நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களான்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு இதுக்கு மேலே அந்த தவறை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் அடி நிறையா வாங்கிட்டாங்க. நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க விஜய், நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும், ஆனால் உங்ககிட்ட சொல்லாமல் நானாக ஒரு முடிவு எடுத்து நானாக முட்டாள்தனமாக செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. உன் மேலே எனக்கு எந்த கோபமும் இல்லை மல்லி, இப்போ கூட நீ ஏன் என்னை பற்றியும் மல்லி வெண்பாவை பற்றி மட்டும்தான் யோசிச்சேன், உன்னை பற்றி நீ ஒரு பர்சன்டேஜ் கூட யோசிக்கல. ஐயோ நம்ம வாழ்க்கை நாசமாக போயிருமே, நம்மளை விட்டு போயிட்டாருன்னா நம்மளுக்கு வாழ்க்கை இல்லாமல் போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒரு பர்சன்டேஜ் கூட யோசிக்கல. தான் வாழ்க்கை போனாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிற பார்த்தியா, அந்த நல்ல மனசு தான் மல்லி உங்ககிட்ட எனக்கு பிடிச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டது நம்ம மல்லி மௌனமாகவே இருக்காங்க. அடுத்த செகண்ட் நம்ம அன்னபூர்ணி இருந்துன்னு, மல்லி இதோ பார்த்துக்கோ, உனக்குன்னு இருக்கிறது உன் வீட்டுக்காரரும் மறுபக்கம் வெண்பா நான் மட்டும்தான், இதை புரிஞ்சுக்கிட்டு எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்திருக்கோம், இனிமே அந்த ராஜேஸ்வரியோட தொல்லை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறீங்க, அவங்க தொல்லை போய் இல்லாமல் இருக்குமா? கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் எதனா ஒரு பிரச்சனை கொண்டு வருவாங்க, அவங்கள பற்றி நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் நம்ம அன்னபூர்ணி சொல்கிறாங்க, அவள் இனிமேல் வருவாளானே டவுட்டு தான், அவள் போகிற காரில் நான் பிரேக்கை பிடுங்கி விட்டுட்டேன், இப்போ பிரேக் டவுன் ஆயிரும், எங்கே போவா என்ன ஆவான்னு சொல்லிட்டு தெரியாத அவன் நிலமை, பிரேக் பிடிக்காமல் லாரி குடுறாலும் எதுக்கு விட்றாலும் அவளோட பாடு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதான் என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம மல்லி இருந்துன்னு கோவப்படுறாங்க. எதுக்குன்னு தான் பண்ணீங்க சித்தி, பாவம் எல்லாரும் ஒரு உயிர் தானே, அவங்களுக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா கஷ்டப்பட மாட்டாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சேன். இந்த நல்ல மனசு தான் மல்லி உங்கள்கிட்ட இருக்கிறதுலே ஆபத்து, இந்த நல்ல மனசு உங்கள்கிட்ட இருக்கிறதுனால தான் எல்லாரும் உன்னை சீண்டி பார்த்துட்டு உன்னை எப்படியாவது அழிச்சிடணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அந்த நல்ல மனசை விட்டுட்டு வெளியே வா பாரு, அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட மாதிரி சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்குன்னு மற்றவங்கள அடித்து அவங்கள பிடுங்கி அவங்கள கஷ்டப்படுத்தி தான் நான் நல்லவளாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லைல்ல சித்தி, நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துன்னு அதில் நாம் கரெக்டாக இருந்தாவே போதுமே, எப்படியோ போயிடலாம் சந்தோஷமாக. அதை விட்டுட்டு அடுத்தவங்க கூட சண்டை போட்டு அவங்கள அடித்து பிடுங்கி இதெல்லாம் எதுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யதார்த்தமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த யதார்த்தம் தாங்க நம்ம மல்லிக்கிட்ட பிடிச்சிருக்குது. பரவாயில்ல, இவ்வளோ பக்குவம் யதார்த்தம் இது எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்குது. இதனாலேயே அவங்கள மேலும் மேலும் புகழ்றதுக்கு வார்த்தை வந்துக்கிட்டே இருக்குங்க. சரி, போனதெல்லாம் போச்சு, ஆனதெல்லாம் ஆச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் மல்லி மேலே கோவம் இருந்தாலும் அந்த கோவத்தை வெளியே காட்டாமல், சரி ஓகே நம்ம மல்லி என்ன இருந்தாலும் நம்மளோட மனைவி, நாம தான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண போகணும், அதை விட்டு தேவையில்லாமல் நாமளே ஒரு பக்கம் சண்டை போட்டால் அவள் எங்கே போவா, அவளுக்குன்னு யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் யோசிக்க தோணுது. விஜய் எதுவுமே பேசலைங்க, சைலண்டாகவே இருக்கார். மல்லி நீ எதுக்கும் கவலைப்படாத, உன் கூட எப்பயும் நான் இருப்பேன், எந்த நேரமும் நான் இருப்பேன், உனக்காக நான் இருப்பேன், நீ எதுக்கும் கவலைப்பட்டு அவங்க இப்படி பேசிட்டாங்க இவங்க இப்படி பேசிட்டாங்க ஒரி பண்ணிக்காத, நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்கும் போது சந்தோஷமா இருக்குது. எப்படியோ ஒன்று தன் கணவராக தன்னை புரிஞ்சுக்கிட்டாரே, நம்ம கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆமாம், விஜய் கண்டிப்பாக கூட தான் இருப்பார். அவர் விட்டு போகிறதுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் மல்லி இதே மாதிரி ஓவராக ரியாக்ட் பண்ணி எல்லாருக்கும் நல்லதே நினச்சிருந்தாங்கன்னா மல்லியோட வாழ்க்கையை விட்டு எல்லாரும் போக வேண்டிய தருணம் தாங்க வரும். ஏன்னா எல்லாமே ஒரு லிமிட்டு தாங்க. அந்த லிமிட்டுக்கு மேலே போச்சுன்னா யாரும் என்ன சொல்லி என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லாமே ஒரு கண்ட்ரோல் வெறியும் இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம பிடிச்சவங்ககிட்டயே நம்ம ரொம்பவே ஆட்டிடியூட் காட்டினா அதை விட்டுட்டு மற்றவங்களுக்காக நம்ம ஹெல்ப் பண்ணிருந்தா அவங்க அதுக்கப்புறம் நம்மளை விட்டு போயிடுவாங்க. என்னடா இவங்க நம்மளை பற்றி கேர் பண்ணுறாங்களே, எல்லாமே மற்றவங்கள பற்றி யோசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு பேட் தாட் வந்துருங்க. சரி, போனது போச்சு, ஆனதாச்சு, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை எதுவும் இருக்காது, இனிமேல் நல்லபடியாக எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினச்சின்னு இருக்கோம். ஆனால் அது போல் நடக்குமா நடக்காதா, நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்க தாங்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அது அன்னபூர்ணி இருக்காங்களா, அவங்க வந்து ராஜேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரிக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பீடை ஒளிஞ்சுதா இல்லை இன்னும் இருக்கா, அவள் ஒளிஞ்சிட்டா ஒரேடியாக சந்தோஷமாக இருக்கும், அவள் இன்னும் இருந்தால் இன்னும் பிரச்சனையாக தான் இழுத்துன்னு வருவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தீங்களாங்க, யாரை எப்படி அழிக்கலாம் யாரை எப்படி ஒழிக்கலாம்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் செலுத்திட்டு வந்துட்டுறான்னு. இதுதான் இந்த உலகம். இந்த உலகத்தில் தான் நம்ம ட்ராவல் பண்ணிருக்கோம். அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.